அப்படிங்கிறாங்க. இன்னும் இந்த முல்லை செடி இன்னமும் வந்து சிவபெருமானை படர்ந்து இன்னும் போயிட்டுருக்கு. அதை நீங்கள் வந்து இந்த சிவபெருமானோட திருமேனியில் இன்னமும் இந்த கொடியை நீங்கள் இன்னமும் தரிசிக்கலாம். இந்த அம்மன் பேர் வந்து திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை. கருவை காத்த ஸ்தலம் இது. இப்போ கரு வளரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கும்பகோணத்தில் அருகாமையில் கருவளர்ச்சேரி அப்படிங்கிற திருத்தலத்துக்கு நம்ம போகணும். நம்ம வீடியோலேயே நம்ம போட்டிருக்கோம், அதை நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். கருவை வந்து வளர்க்கணும்னா கரு வளர்ச்சேரி. அதே மாதிரி வளர்ந்த கருவை காக்கணும் அப்படின்னா திருக்கருகாவூர். வணக்கம். நம்ம இப்போ இருக்கிறது திருக்கருகாவூர் அப்படிங்கிற அற்புதமான திருத்தலத்தில் நம்ம இப்போ இருக்கோம். இது பார்த்திங்கன்னா கும்பகோணத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கும்பகோணத்துலேருந்து தஞ்சாவூர் போகிற பாதையில் பாபநாசம், பாபநாசத்துலேருந்து இடது பக்கம் வந்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் திருக்கருகாவூர் அப்படிங்கிற திருத்தலத்தில் நம்ம இப்போ இருக்கோம். இங்கே இருக்கிற ஒரு உங்கள் எல்லாருக்கும் தெரியும் திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை. உலகத்தில் பல கோடி தூரத்துலேருந்து பல மக்கள் வந்து வழிபடக்கூடிய உன்னதமான தெய்வம் இது. இங்கே முல்லைவனநாதர் சுவாமி பேர். இது சுயம்பு மூர்த்தி. முல்லை வனத்தில் இந்த சிவபெருமான் கிடைத்ததுனால முல்லைவனநாதர் அப்படிங்கிறாங்க. இன்னும் இந்த முல்லை செடி இன்னமும் வந்து சிவபெருமானை படர்ந்து இன்னும் போயிட்டுருக்கு. அதை நீங்கள் வந்து இந்த சிவபெருமானோட திருமேனியில் இன்னமும் இந்த கொடியை நீங்கள் இன்னமும் தரிசிக்கலாம். இந்த அம்மன் பேர் வந்து திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை. கருவை காத்த ஸ்தலம் இது. இப்போ கரு வளரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கும்பகோணத்தில் அருகாமையில் கருவளர்ச்சேரி அப்படிங்கிற திருத்தலத்துக்கு நம்ம போகணும். நம்ம வீடியோலேயே நம்ம போட்டிருக்கோம், அதை நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். கருவை வந்து வளர்க்கணும்னா கரு வளர்ச்சேரி. அதே மாதிரி வளர்ந்த கருவை காக்கணும் அப்படின்னா திருக்கருகாவூர். அதேமாதிரி சுகப்பிரசவம் ஆகணும்னா திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள தாயுமான சுவாமி. அது மாதிரி நம்ம வளர்ந்த கருவை காத்து நல்லபடியாக பிரசவம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இங்கே வர்ற பெண்கள் இங்கே கோயில்லையே எண்ணெய் விற்கிறாங்க. அந்த எண்ணெயை வாங்கி தன்னோட வயிற்றுல தடவிக்கிட்டு இந்த அம்பாளை மனதார வேண்டிக்கிட்டா கரு வந்து நல்லபடியாக வளர்ந்து சுகப்பிரசவம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வர பெண்கள்லாம் வளகாப்பு முடிஞ்சு நிறைய பேர் இங்கே வந்து வழிபடுறாங்க. அதே மாதிரி திருமணம் ஆகி குழந்தை வரம் வேண்டுறவங்களும் இந்த அம்மனை வந்து அம்மனோட வாசப்படியில் நெய்யால் வந்து மொழுகி இந்த அம்மனை கோலமிட்டு வழிபட்டால் இன்னும் ரொம்ப விசேஷம். குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டு இருக்காங்க. நால்வரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது.
ஆதி தெய்வமான சிவபெருமான் எறும்பு புற்று வடிவில் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகிறார். திரவப் பொருட்களால் அபிஷேகம் செய்ய முடியாததால் புனுகு சட்டம் மட்டுமே சாத்தப்படுகிறது. முல்லை செடிகள் அடர்ந்த இடம். இங்கிருந்து சிவலிங்கம் கிடைத்தது. செடிகள் லிங்கத்தை மூடி இருந்ததால் அந்த தழும்புகள் லிங்கத்தின் மீது இன்னும் தெரிகின்றது. பழங்காலத்திலிருந்தே இந்த இடம் கர்ப்பிணி பெண்களுக்கு பாதுகாப்பான இடமாக கருதப்படுகிறது. கருக்கலைப்பு போன்ற எந்த பிரச்சனையிலிருந்தும் இந்த பெண்களை இறைவனும் தாயும் பாதுகாத்து குழந்தை பேற்றை உறுதி செய்கிறார்கள்.
வாங்க இப்போ கோயில் பார்க்கலாம்.
இப்போ நம்ம கர்ப்பரட்சாம்பிகை சன்னதிக்கு தான் இப்போ போக போகிறோம். அந்த சாமியை தரிசனம் பண்ணால் தான் நம்மளுடைய முழு பலனும் கிடைக்கணும். வாங்க இப்போ நம்ம அங்கே போய் சாமி கும்பிடுவோம். கோபுரம் இருக்குது. ரெண்டு கோபுரமே பார்க்கறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பல பேர் இந்த கோயிலுக்கு வந்து குழந்தை வரம் பெற்றிருக்காங்க. குழந்தை இல்லாதவங்க மெயினாக வர வேண்டிய சேத்திரம் அப்படின்னா இந்த சேத்திரம் தான். குழந்தை இல்லாத பல பேருக்கு குழந்தை கிடச்சி அதுக்கப்புறம் இங்கே வந்து சாமிக்கு நன்றி செலுத்திட்டு போயிருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு குழந்தை இல்லாத பிரச்சனைகள் எதுவும் இருந்துச்சுன்னா வேறு எங்கேயுமே போக வேண்டாம், நேராக இங்கே வாங்க. மொதல் கரு உருவாகிறதுக்கு கருவளைச்சேரின்னு இருக்குது. அது கும்பகோணத்துலேருந்து ரொம்ப பக்கம். இந்த ஸ்தலம் என்னன்னாக்கா கரு உண்டான பிறகு டெலிவரி ஆகிற வரைக்கும் அந்த கருவை காக்கக்கூடிய கடவுள்னால தான் கர்ப்ப ரட்சாம்பிகை, அதாவது கர்ப்பம் ரட்சிக்கிறது, அதாவது காக்கிறது, அதனால தான் கர்ப்ப ரட்சாம்பிகைன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்துட்டு போனீங்கன்னாக்கா இங்கே வாசலில் ஒரு எண்ணெய் வைக்கிறாங்க. அந்த எண்ணெயை வாங்கிட்டு போய் புள்ள உண்டாகிறவங்க அவங்க வயிற்றுல இந்த எண்ணெயை தடவுனாக்கா சுகப்பிரசவம் நடக்கணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் எங்கே போனாலும் சரி கருவிலைச்சேரி பார்த்துட்டு இங்கே வந்துட்டு கும்பிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பிள்ளை வரம் உண்டாகும். இப்போ நம்புகிறோம் கோயிலில் மணி அடிச்சிட்டாங்க. கோயில் அடைக்க போகிற நேரம் நெருங்கிடுச்சு. வாங்க அதுக்குள்ளே நம்ம போய் கற்பரட்சாம்பிகை தரிசனம் பண்ணிடலாம். இல்லையே ரெட்டை விநாயகர்னு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சுயம்புவாக வந்த இது, அது வந்து சிவன் சன்னதிக்கு பக்கத்துலேயே இருக்குது. அது தரிசனம் பண்ணுங்க. இந்த இப்போ வந்து வள்ளி, தெய்வானை, சுப்பிரமணியர் எல்லாம் இங்கே இருக்கிறாங்க. வாங்க நம்ம சீக்கிரமாக போய் கற்பரட்சாம்பிகை தரிசனம் பண்ணுவோம்.
இக்கோயிலில் சுவாமி, நந்தி மற்றும் விநாயகர் பெருமான் சுயம்பு மூர்த்திகளாக விளங்குவது குறிப்பிடத்தக்கது. முருகப்பெருமான் சோமாஸ்கந்தா இறைவனுக்கும் அன்னைக்கும் இடையில் இருப்பதால் மக்கள் குழந்தை வரம் வேண்டி அவரிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். நவக்கிரக சன்னதியில் அனைத்து கிரகங்களும் சூரியனை நோக்கியபடியே உள்ளன. வியாழன் சூரியனை நேரடியாக எதிர்கொள்கிறது. அனைத்து கிரகங்களும் நேர்மறையான அம்சங்களை மட்டுமே விளங்குகின்றன. எதுவும் பின்வாங்கவில்லை. கர்ப்பப்பையை தாங்கபடி இடுப்பில் கை வைத்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றாள் அன்னை கர்ப்பரட்சாம்பிகை. ஒரு காலத்தில் முல்லைச்செடிகள் அடர்ந்த இடம். ஒரு நிறுத்துவர் மற்றும் அவரது வேதிகை குழந்தை வரம் கோரி முல்லைவனநாதனை வேண்டிக் கொண்டிருந்தனர். வேதிகை கருவுற்றாள். நிறுத்துவர் வெளியில் இருந்தபோது வேதிகை வலியால் மயங்கிய நிலையில் இருந்தாள். ஒரு முனிவர் ஊர்த்துவபாதர் வீட்டிற்கு வந்து பிச்சை கேட்டார். விருந்தினரை உபசரிக்க முடியவில்லை வேதிகா, உண்மை தெரியாமல் கோபமடைந்த முனிவர் கருக்கலைப்பு செய்யும்படி சபித்தார். வேதிகை தாயிடம் குழந்தையை பாதுகாக்க வேண்டினாள். அம்பிகை தோன்றி கருக்கலைத்த குழந்தையை ஒரு பாத்திரத்தில் தன் ஆசியுடன் சேமித்து குழந்தை பிறக்கும் வரை தன்னிடம் பத்திரமாக வைத்திருந்தாள். அன்னை அம்பிகையின் அருளால் தீண்டப்பட்ட வேதிகா அன்னை இங்கு கர்ப்ப ரட்சாம்பிகையாக தங்கி கருவிட்டிருக்கும் பெண்களை குழந்தைகள் மற்றும் தாய்மார்கள் சுகப்பிரசவம் செய்ய அருள் புரியுமாறு வேண்டினார்.
இப்போ நம்ம நிற்கிறதாங்க கர்ப்பரட்சம்பையோடைய சன்னதி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. அதனால் யாருக்கும் தெரியாமல் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கோம். இங்கே வந்தீங்கன்னா அந்த சாமி அவசியம் கும்பிடுங்க. குழந்தை வேண்டி குழந்தை வரம் கிடைச்ச பிறகு, குழந்தை பிறந்த பிறகு குழந்தையோடு இங்கே வர்றாங்க. வந்து குழந்தைய வந்து தொட்டிலில் போட்டு தாங்க வேண்டியதில் நிறைவேற்றிட்டு போகிறாங்க. அது மாதிரி உங்களுக்கு குழந்தை இல்லாத பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டிங்கன்னா உங்கள் குழந்தை நல்லபடியாக பிறக்கும். மறக்காமல் இங்கே வந்துட்டு போங்க. எங்கள் வீடியோவை அடிக்கடி பார்க்கணும்னு நினச்சிங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும். மறந்துடாமல் பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
குழந்தை பிறந்த உடனே குழந்தைய வந்து இங்கே உள்ள வெள்ளி தொட்டியில் போட்டு பிரகாரத்தை 3 வாட்டி வலம் வர்றாங்க குழந்தையோட. அது மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா குழந்தை பிறந்த உடனே இந்த மாதிரி இந்த வேண்டுதலை நிறைவேற்றுங்க. குழந்தை வரம் குழந்தை பெற்ற உடனே தன் கையால் செஞ்சு கொடுத்தா மரத்தாலான தொட்டியில் பார்க்குறீங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு தொட்டில் இருக்குது, அங்கே ஒரு தொட்டில் இருக்குது பாருங்கள். வெள்ளி தொட்டில் ஒன்று பார்த்துருப்பீங்க. அதில் தான் குழந்தைய வச்சு 3 வாரி வரம் வர்றது அந்த வெள்ளி தொட்டியில் தான். கௌதமி மகர்ஷிக்காக இங்கே பாருங்கள், கௌதமருக்காக ஒரு தனி லிங்கம் இங்கே ஒன்று வச்சுருக்காங்க. தனி சன்னதியில் அவர் இருக்கார். அப்படியே நம்ம கோயிலை வலம் வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே அன்னதானம் கூட இருக்குது. தினசரி 12:30க்கு 100 நபர்களுக்கு தினமும் அன்னதானம் இங்கே போடுறாங்க. சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் வந்து மதியான டயத்தில் வரும்போது கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். அம்மன் பாருங்கள், அம்மன் இதே மாதிரி தான் உள்ளே இருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்காங்க, எவ்வளோ சௌந்தரியமாக இருக்காங்க பாருங்கள். இந்த அம்மனை நீங்கள் பார்த்துங்க. இதே மாதிரி தான் அம்மன் சன்னதி மூலஸ்தானத்தில் இருக்குது. அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா முல்லைவனநாதர் பாருங்கள். முல்லைவனநாதர் முல்லை கொடி பாருங்கள், அழகாக படர்ந்து சிவலிங்கத்து மேலே போகுது பாருங்கள். சுயம்பு மூர்த்தி இவர். வந்தீங்கன்னா அற்புதமான இந்த காட்சியை நீங்கள் அனுபவிக்கலாங்க.
பௌர்ணமி 15 நாட்களில் ஒவ்வொரு பிரதோஷ நாட்களிலும் முல்லைவனநாதருக்கு புனுகு சட்டத்தை பிரசாதமாக வழங்குவதே முக்கிய பிரார்த்தனையாகும். பக்தர்கள் தங்கள் எடைக்கு சமமான அரிசி, பழங்கள், வெல்லம், சர்க்கரை, பணம் போன்றவற்றை துலாபாரம் என அழைக்கின்றனர். பக்தர்கள் அரிசி, மாவு, மஞ்சள், அழகு சாதன பொடிகள், பால், தயிர், பச்சை தேங்காய், பஞ்சாமிர்தம், சந்தனம் மற்றும் தேன் மற்றும் அர்ச்சனைகளை ஆகியவற்றை கொண்டு சுவாமி மற்றும் தாயாருக்கு அர்ச்சனை செய்து வஸ்திரங்களை சமர்ப்பிக்கிறார்கள்.
கார்த்திகை மாதம் நவம்பர் டிசம்பர் ஞாயிற்றுக்கிழமைகளில் 1008 சக்திகளால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. மூலஸ்தானம் எறும்பு கூட்டில் இருப்பதால் அபிஷேகத்திற்காக ஒரு கிண்ணம் தமிழில் குவளை மூடப்பட்டிருக்கும். பக்தர்கள் இறைவனுக்கும் அன்னைக்கும் நிவேதனம் செய்து வரும் மற்ற பக்தர்களுக்கும் விநியோகம் செய்கின்றனர். கோவில் திருப்பணி நிதியிலும் பங்களிக்கின்றனர். இப்படி ஒரு கோயிலை, உலகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களிலும் இருக்கும் அதிசயமான கோயிலை நம் வாழ்முறையில் ஒரு முறையிலும் தரிசித்து இந்த கர்ப்பரட்சாம்பிகையும் முல்லைவனநாயகனும் அருளையும் பெறுவோம் என்று தமிழ் கடவுள் சேனல் மூலியமாக உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு யாத்திரையில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.